தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கன்னங்களின் மேலே தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ?
தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே என்ன பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ
நீயும் விட்டு கொடுத்திடலாமோ?
தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே
உந்தன் பட்டு கன்னங்களின் மேலே
ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ,
கொஞ்சம் விட்டு கொடுத்திடலாமோ?
முல்லைப்பூ பள்ளக்கு ஆடை சுமந்து மெல்ல கவிழ்ந்தது கண்டு,
முல்லைப்பு பள்ளக்கு ஆடை சுமர்ந்து மெல்ல தவழ்வது கண்டு
ஒரு கோடி என்ன ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு, ஒரு கோடி என்ன ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு. அழகு நடையை பழகும் சிலையை அழைக்க வந்தேனே,
இதழ்கள் பொழியும் அமுத மடையில் மிதக்க வந்தேனே.
தங்க பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதித்தது போலே
பட்டு கண்ணங்களின் மேலே
கொஞ்சம் தொட்டு கொடுத்திடலாமோ?
நீயும் விட்டு கொடுத்திடலாமோ? எடுத்து கொடுவேன். பட்டாடை தொட்டாட தென்றல் குனிந்து பக்கம் நடந்தது என்ன?
பட்டாடை தொட்டாடை தென்றல் குளிந்து பக்கம் நடந்தது என்ன?
அன்பு காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன?
அன்பு காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பதும் என்ன?
பனியில் அடையும் மலரின் உடலில் குளிர் இருக்காதோ? ஒருவர் மடியில் மயங்கும் பொழுது சுகம் பிறக்காதோ?
தங்க பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதித்தது போலே
உங்க பட்டு கன்னங்களின் மேலே
ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ?
விட்டு கொடுத்திடலாமோ?
முத்தோடு முத்தாடும் வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? முத்தோடு முத்தாடும் வஞ்சி கொடியை
தொட்டு தொடர்வதும் என்ன?
அந்தி மாலை பொழுதை காதல் நினைவை தொட்டு இழுப்பது என்ன? அந்தி மாலை பொழுதை காதல் நினைவை தொட்டு இழுப்பது என்ன?
உறவும் அறியும் வரையில் கண்கள் மட்டோடு
ஊரு உறவும் அறியும் வரை கண்களை மட்டோடு
மணமாலை தோளில் சூடும் நாளில் கைகள் தொட்டாடு
மணமாலை தோளில் சூடும் நாள் கைகள் தொட்டாடு.
தங்கப்பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதித்தது போலே
உன்னை மட்டும் கண்ணங்களின் மேலே
ஒரு தொட்டு கொடுத்திடலாமோ?
நீ விட்டு கொடுத்திடலாமோ?
ஆ
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்மா. வாழ்க வளமுடன், வல்லாண்டு காலம் வாழ்க வளருக. புதுசா அப்பா வேலைக்கு சேர்த்துருக்கிறது யாரு?
உங்க அப்பா ஒருத்தி வச்சிருக்காரு, வேலைக்கு வச்சிருக்காரு.
சேர்த்துருக்கிறது யாரு? நகைச்சுவை பண்ற நிலைமையில இல்லை. வணக்கம்மா. வாழ்க வளமுடன், பல்லாண்டு காலம் வாழ்க வளருக. அண்ணே வரியா இல்லை அப்படியே போறியா? வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம் எப்பா.
அப்பா என்ன சொன்னாரு?
அப்பா கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொல்லியிருக்காருப்பா.
அப்ப பெண்கள்லாம் சேர்ந்து காவலுக்கு போக போறோம்.
ஆமா, நாங்க வந்துட்டு வேட்டையாட போவோம், நீங்க வந்து தனி காவல் செய்ய போவீங்க.
பெண்கள்லாம் சேர்ந்து அப்படியா?
ஆமா
இப்ப பெண்கள்லாம் சேர்ந்து போயிடும்.
ஆமா நாங்க வெளியில இருந்து நாங்க காவல் பார்க்குறோம்.
ஆமா ஆமா, பெண்கள்லாம் சேர்ந்து போறோம். இருக்கட்டும். அதனால வந்து நம்ம எல்லாம் எங்க போயிட்டாங்க?
அடியே
பேசிக்கிட்டே அந்த இடத்துல வந்துட்டோம். வீட்டுல போகுது மயில நாடுவதும் இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் மனசுல இருக்க ஆசையெல்லாம் சொல்லும் போல இருக்கு.
அடியே மல்லாக்க மல்லாக்க.
இருக்கட்டும், நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
ஏமா இந்த வயசுல காதலிக்கலாமா?
ஏன் காதலிக்க கூடாதா?
முடியாதுமா, நாங்க தான் செய்யணும்.
ஏன்? இருக்கட்டும். அவர் எப்படி இருப்பாருன்னு சொல்றேன். அவர் வேல் பிடிச்சிருப்பாரு,
வேறா? அப்புறம் வேற பெரிய லோக்கல் பையன் உங்களுக்கு.
பட்டை போட்டிருப்பாரு. டேய், ஏன் இப்படி சொல்ற?
இல்ல பட்டை ஓட்டிருந்தா
பசுபதி பாசம் சொல்லி முப்பட்டை சொல்றேன்.
சரி, அவன் சப்பாட்டையா இருப்பேன் போல இருக்குது.
வெளு வாங்க போறேன். அவர் ருத்ராட்ச கொட்டை போட்டிருப்பாரு கழுத்துல.
ஏ முத்ராசு கோட்டை எப்படி எதிர்பார்க்கணும்?
ஏய், ருத்ராட்ச கொட்டை.
முத்ராசு கோட்டை.
அவர் காலு கீழே பாம்பு இருக்கும், மயில் இருக்கும், சேவல் இருக்கும், ஆட்டுக்கிடா இருக்கு.
ம்,
இவர் யாருன்னு சொல்லு.
இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு.
யாரு?
இதெல்லாம் யார் வச்சு இப்ப நம்ம சர்க்கஸ் வேலை பார்க்குறோம்.
ஏய், கிடையாது. அவர் நம்ம குலக்கடவுள் முருகன். அவர் தானே ரொம்ப நாளா காதலிச்சிட்டு இருக்க. அவரை பத்தி சொல்லவா? அவர் நான் எப்படிலாம் நினைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா?
எப்படிமா?
சொல்லவா? சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம.
சொல்லாம தான் சொல்லி போட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாகி போட்டா தூக்கம் இல்லாம.
ஏ காட்டுக்கிற மேடெல்லாம் அச்சம் இல்லாம, அட சுத்த வச்ச ஓமங்கிற கூச்சம் இல்லாம, சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே, துமுற போகிற தூங்க வச்சானே, விதவிதமா வைக்கப்பட கத்து தந்தானே, ரகரகமா கனவுல தான் முத்தம் தந்தானே, ஏ பம்பரமா என்ன ஆக்கி புட்டானே, அவ பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, ஏ பம்பரமா என்ன
ஆகி புட்டானே
அவன் பார்வையால கட்டி வச்சு சொல்லாம சொல்லி இல்லாம என் கண்ணு ரெண்டு ஆக்கி போட்டா தூக்கமே இல்லாம.
சுத்த விட்டானே.
பக்கவாதம் அந்த ஒரு பக்கம் காய்க்கில வந்து அவன் போட்ட சட்டை எடுத்து நான் போட்டு பார்க்க ஆசை வந்துச்சு.
ஆத்தாடி.
ஏன் தலையில் அவன் முகத்தை அட தொட்டு பார்க்க போது வந்துச்சு.
ஓஹோ.
கையும் காலும் தாரக்க அடிச்சு பாடம் தாண்டி போக கூடிச்சு. கையும் காலும் தாரக்க அடிச்சு பாடம் தாண்டி போக கூடிச்சு. அரடா கொடியாட்டம் அவனை சுத்தி கிடப்பேனே. அறநொடி பிரிஞ்சாலும் தான் பித்து பிழிப்பேனே. சொல்லாம சொல்லி மிச்சம் இல்லாம என் கண்ணிருந்தாக்கி தூக்கம் இல்லாம. ஏய் ஏய் நல்லா கேட்டுக்கடி. இப்ப சொல்ல போற மாதிரி அவருக்கு மட்டும் தாண்டி பொருத்தமா இருக்கும். அவருக்குனே எழுதுற மாதிரி இருக்கும். யாருக்கு? நான் காதலிக்கிறவருக்கு. அவன் கால் அழக பார்த்து பார்த்துதான் கைகள் நதிகரைய கட்டி வச்சாங்க. அவன் தோள் அழக பார்த்து பின்னால மனுஷன் நாட்டு மழை சின்னதுனாங்க. ஐயோ பய புள்ள செக்க சிவப்புடா கண்ணு முடியும் தான் உடம்பு கருப்புடா. ஐயோ பய புள்ள கண்ணு முடியும் தான் உடம்பு கருப்புடா. அழகர் தேராட்டம் அவன் அதையும் இருக்குண்டா.
ஆத்தாடி.
ஆயுள் முழுக்க அவன் நிழலா நடப்பேண்டா. சொல்லாம சொல்லி புட்டு மிச்சம் இல்லாம கண்ணிரண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம கடுக்கிற மேடா இல்லாம அட குத்த வச்சே உமுகர கூச்சமே இல்லாம சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே. 10 முறை பவுடர் அள்ளி பூச வச்சானே. விதவிதமா வெக்கப்பட கத்து தந்தானே. ரகரகமா கனவுழுத்தா முத்தம் தந்தானே. பம்பரமா என்ன அவன் ஆக்கி புட்டானே. அவன் பார்வையால
இங்க சுத்த விட்டானே, ஆக்கி புட்டானே,
ஏ பம்பரமா என்ன அவன் பார்வையால கட்டி வச்சு
சுத்த விட்டானே.
அதனால இப்படி எல்லாம் அவரை பத்தி நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். என்ன பாட்டு பாடினாலும் ஆடுவீங்களா? ஆடிட்டே தெரியுறீங்க. எந்த பாட்டு பாடினாலும் ஆடுவீங்க?
ஆடுவோம்.
ஆடுவீங்க.
ஆமா.
ஆடுவாங்களாம்ல எந்த பாட்டு பாடினாலும் அவங்கெல்லாம்?
யாரு? அதை விட உங்க அண்ணன் ஆடுவாப்புல பாருங்க, திரியாட்டமும் ஆடுவாப்புல.
அப்படியா? ஏன் எங்க அண்ணனுக்கு என்ன
முரட்டு மனுஷனா இருக்கானப்பா.
இருக்கட்டும்.
அப்பா என்ன சொல்லிருக்காரு? சந்தோஷமா காவல் பார்க்க சொல்லியிருக்காரு.
காதலினும் சங்கு கண்டெடுத்து வந்தே ஓங்கார ஓசையிலே மெய் மறந்தேன். ஆகாய கங்கை ஆடி வர கண்டேன்.
ஆனந்த வேலைதனில் நீந்த வந்தேன் நான். பொற்காலம் என் மாடம் தேடி வந்ததோ, நிற்காமல் என் மௌனம் பாடி நின்றதோ. மயில் தோகையே ஒரு மணி வீணையாய் லயம் மாறாமலே மீட்டு ராஜா. வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா சுற்றி சுற்றி வந்து எங்கும் கேட்குதடி முத்தமா. நிலைக்காத பிரிவோ நினைக்காமல் விலகும் இது நெடுங்கால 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 பயணம். வானரதம் ஏறி மண்ணுலகம் தாண்டி வைபோக ஊர்வலமாய் போய் வரலாம் வா. சொர்க்கபுரி சேர்த்து இந்திரனை பார்த்து வாங்காத வரங்கள் எல்லாம் வாங்கிடலாம் வா. மை பூசிடும் பெண் பாவை வாடி நின்றதோ, மந்தாமரை பொன் வண்டை தேடி நின்றதோ. சுபவேளையே ஒரு சுபபோகமாய் நல்ல தேனாட்சி நீராட்டவா.
வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோவில் மணி முத்தம்மா, சுற்றி சுற்றி வந்து என்னை கேக்குதம்மா முத்தம்மா.
நினைக்காத பிரிவும் நினைக்காமல் விலகும் இது நெடுங்கால பயணம் பயணம்.
பயணம் பயணம் பயணம்.
வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தமா சுற்றி சுற்றி வந்து எங்கும் கேட்குதடி முத்தமா. பரவாயில்ல இருக்கட்டும். அதே நம்ம எல்லாம் கும்மி அடிச்சு விளையாடுவோமா? கும்மி அடிச்சு விளையாடுவோமா?
இல்லம்மா.
கும்மி அடிச்சு விளையாட தெரியுமா உனக்குமா?
தெரியும். அவ்வளவு தெரியுமா கேளுங்க. அம்மா
ம் ஆட்டி அழைச்சவளே வீட்டை கெடுத்தவளே, என்னடி எதுக்கு நீ தாட்ட ஆட்டுற?
நீங்க வந்த பிறகு எனக்கு கும்மி அடிக்க தெரியாம இருக்குமா?
யாய் அரே கும்மி அடிச்சு விளையாடு. அண்ணே இங்க வாட, என்ன நாடகம் பார்த்துட்டு இருக்க?
நம்ம என்ன பண்றான்னு பார்த்துட்டு இருக்கேம்மா.
என்ன பண்ற அவன் என்ன பண்றான் நீ எதுக்கு பாக்குற? இருக்கட்டும், அதனால நம்ம எல்லாம் கும்மி அடிச்சு விளையாடுவோமா?
ஆ விளாடுவோம்ப்பா, விளாடுவோமா.
விளையாடுவோமா? தில்லே புள்ளை ரெங்குமா, தில்லே புள்ளை ரெங்குமா, தில்லே புள்ளை ரெங்குமா, தில்லே புள்ளை ரெங்குமா, தில்லே புள்ளை ரெங்குமா.
பார்த்தனடி புள்ள பார்த்துக்கிட்டே நிப்பனடி புள்ள பார்த்தாலும் பார்த்தனடி பார்த்துக்கிட்டே நிப்பனடி பார்த்தாலும் பார்த்தனடி புள்ள இருக்குமா பார்த்துக்கிட்டே நிப்பனடி புள்ள இருக்குமா பார்த்தாலும் பார்த்தனடி புள்ள இருக்குமா பார்த்துக்கிட்டே நிப்பனடி புள்ள இருக்குமா தில்ல புள்ள
புள்ளேரங்கம்மா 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 புள்ளேரங்கம்மா
வாழ மரத்தடியில் புள்ள வாழி கட்டி ஆடலாமா வாழ மரத்தடியில் வாழி கட்டி ஆடலாமா வாழ மரத்தடியில் வாழி கட்டி ஆடலாமா வாழ மரத்தடியில் பிள்ளை இறங்குமா வாழி கட்டி ஆடலாமா பிள்ளை இறங்குமா
புள்ளேரங்கம்மா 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 புள்ளேரங்கம்மா
மூஞ்ச மரத்தடியில் மூஞ்ச கட்டி ஆடலாமா மூஞ்ச மரத்தடியில் மூஞ்ச கட்டி ஆடலாமா மூஞ்ச மரத்தடியில் பிள்ளை ஊஞ்ச கட்டி ஆடலாமா பிள்ளை இறங்குமா
புள்ளேரங்கம்மா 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 புள்ளேரங்கம்மா.
இருக்கட்டும். அதாவது பறவையில வருது. ஆளோலோ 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 ஆளோலோ.
ஆலோலம் போக்கிடும் அருள்நாதம்
அண்ணங்கள தரங்கள பெருந்தொல்லையா, ஐயோ இதை விட்டு போக.
இல்லம்மா ஆனாலும் நீங்க சொன்னதுக்கு நாங்க ஆடணும்ல, அப்ப நீங்க ஆடணுமா இல்லையா?
நான் எதுக்கு ஆடணும்?
ஆடணுமா இல்லையா? நீ சொல்லுங்க. பாருங்க எத்தனை பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க.
ஒண்ணுதான்.
அவங்களுக்காண்டி ஒரே ஒரு ஆட்டம்.
அவங்கெல்லாம் அமைதியா தான் இருந்தாங்க. பாடிட்டு பறவை வரட்டிட்டு போயிருக்கலாம்ல, அடி வாங்க போறேன். ஆளோலோ ஆளோலோ ஆளோலோ.
ஆலோலம் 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 போக்கிடும் அருள்நாதம்.
பாவம்.
நாங்களும் வந்தது பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாங்களும் 10 மணிலேருந்து ஆடிக்கிட்டு இருக்கோம்.
உடனே ஆடுறது தானே கூட்டியாந்தது.
மல்லியம் அப்புறம் நாங்கள் என்ன
இந்த ஒருத்தர் ஒருவர் புண்ணியம் அவர் உயிரை போட்டு வாங்க, அதுக்கடுத்து ஒரு ஆளு.
இல்லைங்கம்மா இல்லைங்கம்மா, என்ன களத்துப்பட்டு காசு சும்மா கிடக்கு. ம் வள்ளியம்மா ஆடணுமா ஆடக்கூடாதா? அம்மா ஆடணும்னா எல்லாரும் கையை தூக்குங்க. அம்மா ஆட வேணாம்னா எல்லாரும் காலை தூக்குங்க.
அது ஓ
இருக்கட்டும். அதனால உங்களுக்காக இல்ல, அவங்களுக்காக. கூடலூர் குண்டு மல்லி வாழ பிடிக்க வந்த
கூடலூர் குண்டு மல்லி வாட முடிக்க வந்த மல்லி
வந்த வள்ளி ஆசை கொத்த மல்லி
வாச கொத்த மல்லி ஓய்
ஆமா கொஞ்சம் தள்ளி. கூடலூர் குண்டு மல்லி வாழ பிடிக்க வந்தவன்
மாங்கா மரத்துல மாங்காய பாரு, மாங்கா மரச்சு வச்ச நேரு. மாங்கா மரத்துல மாங்காய பாரு, மாங்கா மறைச்சு வச்ச தேரு. தேங்காய் உடைக்கணும், சேர்த்து அரைக்கணும், திங்காம திங்க வந்ததாரு.
ஆளோட போடுவது உங்க வாசையா? ஆரவாரம் போடுவது உங்க வாசையா? அதனால என்ன விரட்டினாலும் அந்த பறவைகள் நான் போக மாட்டேங்குது. அவன் என்ன பண்ணலாம் அப்படியே பிரிஞ்சு காவல் பார்ப்போம். முதல் காவல் அண்ணன் இருப்பார், இரண்டாவது காவல தொழில் நீர், மூன்றாவது காவல நாய் இருப்பேன். மதிப்புக்குரியவங்க யாராச்சும் வந்தா வரவேற்பு கொடுத்து என்கிட்ட அழைத்து வரணும்.
சொல்லி அனுப்புறோம்.
போய் காவல் பார்ப்போமா?
இல்லை, ஆளாளு சோ சொல்லிட்டு போலான்னு வந்தேன். சரி, ஆளாளு சோ. எனக்கு இந்த கிராம மக்கள் வந்து ரொம்ப நன்றி, எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு. இந்த இளைஞர் சார்பாக இந்த நம்ம பொதுக்கூட்டம், நம்ம கிராமம் என்ன? அந்த களத்துப்பட்டி கிராமத்துக்கு ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி கொண்டு வணக்கம். ஒன்றும் இல்லை, முதல் நாள் ஒரு பதட்டமா இருக்கு, ஒன்றும் இல்லை. சரி, ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. வரேன்.